தமிழ்நாட்டில் தற்போது tasmac முறைகேடு விவகாரம் விஸ்வரூபம் எடுத்து வருகிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகளின் அதிரடி சோதனையில் tasmac நிர்வாகத்தில் பல்லாயிரம் கோடி முறைகேடு நடந்திருப்பது தெரிந்தது. இது மட்டுமின்றி திமுக அரசை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என சபதம் எடுத்தது போல அண்ணாமலை நடவடிக்கை உள்ளது. இதற்கிடையில் tasmac ஊழல் தொடர்பாக பாஜக சார்பில் tasmac தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட பாஜகவினர் முயன்றனர். இந்த நிலையில் பாஜகவினரை போலீசார் ஆங்காங்கே மறித்து கைதும் செய்தனர். பாஜகவின் பெண் நிர்வாகிகளையும் கைது செய்தனர் காவல்துறையினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழ்நாடு போலீஸ் இனி தூங்கக்கூடாது, நாங்க தூங்க விடமாட்டோம், அப்படியொரு சம்பவத்தை பாஜக இனி செய்யும், இனி பாஜக சார்பில் அடுத்தடுத்து போராட்டங்கள் நடத்தப்படும், tasmac கடைகளில் முதலமைச்சர் mkstalin படமடித்து ஒட்டப்படும் என்றார். இதனைத் தொடர்ந்து திருப்பத்தூர் மாவட்டம் நாற்றாம்பள்ளியில் உள்ள tasmac கடை சுவரில் முதலமைச்சரின் படத்தை பாஜக பெண் நிர்வாகி ஒருவர் ஒட்டினார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலானது. தொடர்ந்து பாஜகவினர் முதல்வர் ஸ்டாலின் படத்தை tasmac கடைகளில் ஒட்டி வருகிறார்கள். இந்த நிலையில் சேலம் கிழக்கு மாவட்ட பாஜகவை சேர்ந்தவர்கள் மாஸ் சம்பவத்தை செய்திருக்கிறார்கள். டாஸ்மாக்கு கலைஞர் சாராய விற்பனை மையம் என tasmac வெளியே கருணாநிதியின் படத்தை ஒட்டினார்கள். இந்த வீடியோ தான் தற்போது வைரலாகி வருகிறது.
சேலத்துல ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலம் அமைக்கப்பட்ட பஸ் ஸ்டாப்புக்கே, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டில் அமைக்கப்பட்ட பஸ் ஸ்டாப்புக்கே வந்து கலைஞர் பேருந்து நிலையம்னு பேர் வச்சிருக்காங்க. அவருடைய ரத்தம், வேர்வை, சதை, புத்தி எல்லாத்தையும் ஊற வச்சு அவர் தமிழக மக்களை எப்படியாவது உலக அளவுல பெரிய குடிகாரர்களாக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய பேரை இந்த டாஸ்மாக்கு வைக்காம இருக்கிறது வந்து உண்மையிலேயே எங்களுக்கு மனசு வருத்தமா இருக்குது. அதன் காரணமாக நாங்க Kalaignar சாராய விற்பனை மையம் அப்படின்னு சொல்லி இந்த சாராய கடைக்கு பேர் வைக்கிறோம். அதே மாதிரி இது பண்ணும்போது இந்த வருடம் அவர்கள் செய்த சாதனையை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அவர்கள் செய்த இந்த 1000 கோடி ஊழலையும் tasmac கடையில நாங்கள் ஓட்ட போறோம். துண்டு கொண்டு போட்டு இங்க இல்ல கண்ணாடியில ஓட்டு, இதுலயே ஓட்டலாம். சார் ஸ்டிக்கர் ஓட்ட போறோம், வீடியோ எடுத்துங்க. கீழே
சாயந்தரம் ஓனர் எவ்வளோ கேட்காங்க?
நீங்க அந்த சைடு ஓட்டு.
வேலை செஞ்சு சாயந்தரம் வாங்கிக்கிறேன். 10 ரூபா தானே கம்மி, சாயந்தரம் வாங்கிக்கினா. ஆனால் சாயந்தரம் டைம் எதுவும் தராத மாதிரி ஓனர் என்ன பண்ண செய்ய மாட்டாங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.